Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மேரேஜ்லலாம் ஒரு ட்ரிங்க் குடிச்சிருப்போம், அதுதான் செய்ய போகிறோம். நிறைய மேரேஜஸில் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அட்டகாசமான ஃப்ளேவரில் இந்த ட்ரிங்க் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ரொம்ப சீக்கிரம் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்க் தான். இந்த ட்ரிங்க்கை ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுத்தீங்கன்னா நல்ல எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிங்க்கு செய்யும்போது என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதை குளிர்காலமாக இருந்தால் சூடாக குடிங்க, வெயில் காலமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு ஆன பிறகு குடிங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸ் சொல்லிடுறேன். நம்ம பால் சேர்த்து செய்கிற எந்த ரெசிபியாக இருந்தாலுமே நீங்கள் பால் ஊற்றி காய்ச்ச போகிற அந்த பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிடுங்க. அதுவே நீங்கள் பித்தளை பாத்திரம், வெங்கல பாத்திரம் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா புளி வச்சோ இல்லை எலுமிச்சம்பழம் வச்சோ தேய்ச்சிருப்பீங்க. அதனால நல்ல தண்ணியில் நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் பால் சேர்த்து சமைக்க ஆரம்பிங்க. அப்போ பால் திரிஞ்சு போகாது. நிறைய பேர் நான் நல்லா தான் வாஷ் பண்ணேன், ஆனால் பால் ஊற்றுனோன்னே திரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. சப்போஸ் பால் கெட்டு போயிடுச்சோ அப்படின்னு பால் மேலே டவுட் வரும். அந்த மாதிரிலாம் நம்ம அவாய்ட் பண்ணோன்னா நீங்கள் பாத்திரத்தை நல்லா சுத்தமாக செஞ்சிடணும். அப்படியே உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு நல்ல தண்ணி, குடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. இதெல்லாம் என்னால் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் ஓரளவு வாஷ் பண்ணிவிட்டு சட்டுன்னு எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸ் இருக்குது. வீட்டில் நம்ம சமையல் சோடா வச்சுருப்போம், பேக்கிங் சோடா. அந்த பேக்கிங் சோடாவை ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துட்டு அதனோட பால் மிக்ஸ் பண்ணி நம்ம சமைக்க ஆரம்பித்தாலும் பால் தெரியாது. இப்போ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகட்டும். நெய்யோட அளவு நம்ம விருப்பம் தாங்க, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய தேவைப்படாது, ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தா போதும். இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்த உடனே தீயை குறைச்சி வச்சுடுங்க. தீயை குறைச்சி வச்சுட்டு முந்திரி பருப்பை வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமும் அது கரெக்டாக வறுப்பட்டு வரும். ஒரு கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவு பால் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி ஏலக்காவோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் சாரப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். பாதாம் கீர்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே பருப்பு தான். இந்த பருப்பு இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த பருப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து லைட்டாக இது பொரிஞ்ச உடனேயே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்க்கிறேன். ஏன் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சூட்டோடையே சேர்க்கும்பொழுது தண்ணி சடசடன்னு வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி சேர்த்த உடனேயே இதில் அரை லிட்டர் அளவுள்ள ஃபுல் ஃபேட் மில்க் நான் சேர்க்கிறேன். நீங்கள் பசும்பால் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் அளவுள்ள ஃபுல் ஃபேட் மில்க்குக்கு நான் அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்தேன். பசும்பால் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்தாலே போதும். ஏன்னா பசும்பால் நம்ம என்ன தான் கெட்டியான பால் வாங்கினாலுமே அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போது இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா நுர பொங்க கொதிச்சு வரணும். திக்காக மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதாவது ஏடு பிரிகிற அளவுக்கு பால் காயணும், பால் சுருங்க காயணும் அப்படிங்கிறது கிடையாது. கலந்து கலந்து விட்டு நல்லா மேலே நுர பொங்கி வரும் இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம காய வச்சுக்கிட்டாலே ஒரு கரெக்டான பதமாக இருக்கும். இந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பது கிராம் அளவுள்ள ரவை சேர்த்துக்கணும். ரவை வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. உப்புமாக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா பாம்பே ரவை, அந்த ரவையை தான் சேர்க்கணும். ரவையை ஒரு கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் கரண்டி வச்சுக்கிட்டு இதே போல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா கட்டி தட்டாமல் ரவை நல்லா எல்லாத்தோடையும் கலந்துரும். அதே போல் ரவை சேர்க்கும் பொழுது தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தீயை அதிகப்படுத்திக்கோங்க. ரவை பாலில் சேர்ந்து நல்லா வேகணும். நல்லா வேகிறதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் அதில் ஐம்பது எம்எல் அளவுள்ள கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க்கு நிறைய பிராண்டில் கிடைக்குது. அமூலில் கிடைக்குது, நெஸ்லேயில் கிடைக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்ட பிராண்டு வாங்கி சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்கறதுனால ரிச்சான அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் ஹோட்டல்லையும் மேரேஜஸ்லேயும் எந்த டேஸ்ட்டில் இதை சாப்பிட்டீங்களோ அதே டேஸ்ட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போது சர்க்கரை ஐம்பது கிராம் அளவு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த பாலுக்கும் தண்ணிக்கும் உண்டான அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் வீட்டில் செய்யும்பொழுது கண்டென்ஸ்டு மில்க் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சர்க்கரை எழுபத்தஞ்சு கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்க்கிற வெனிலா எசன்ஸ் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஆனால் வெளியில் நம்ம சாப்பிடும்பொழுது இது கண்டிப்பாக சேர்ப்பாங்க. ரெண்டு இல்லை மூணு ட்ராப் அளவுக்கு சேர்த்தா போதும் நம்ம எடுத்த பாலோட அளவுக்கு. இது சேர்த்து செய்யறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் எப்படி வெளியில் சாப்பிட்ருப்பீங்க, அந்த ரிச்சான டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் ஃபீல் பண்ணியிருப்பீங்களோ அதே ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் நம்ம வீட்டில் செய்யும் போதே கிடச்சிரும். அவ்வளவுதாங்க, ரொம்ப சூப்பராக ஒரு ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரவை பாயாசத்தை உருதுலெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபிர்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மெயினாக முஸ்லீம் மேரேஜஸில் இந்த பாயசம் கண்டிப்பாக இருக்கும். நார்த் சைடில் நல்லா திக்காக செய்வாங்க, நம்ம சவுத் சைட் கொஞ்சம் தனியாக செய்வாங்க. இதுவே உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னாலுமே நீங்கள் திக்காக செஞ்சுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். சப்போஸ் தவறுதலாக நீங்கள் ரவை அதிகமாக சேர்த்துட்டீங்க, பாயசம் நல்லா திக்காக மாறிடுச்சு அப்படின்னா நல்லா காய்ச்சின பாலை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எப்பொழுதுமே சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா சர்க்கரைக்கே உண்டான அந்த பச்சை மணமும் மாறிடும். ரொம்ப சுவையான சூப்பரான ரவை பாயாசம் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.